எல்லாம் பாருங்கள், வண்டி மாடு மாதிரி இருக்குது. வண்டி மாடு அது ப்ரோ? வண்டி மாடு தானே அது? ஆ, அதெல்லாம் வண்டி மாடுங்க. அப்பா கண்ணுங்க தான் இந்த வருஷம் செம்மையான கண்ணுங்க.
எல்லாம் கண்ணு தான்.
ஃபுல்லாக ஃபுல்லாக பார்க்க பார்க்க மொத்தமே கண்ணுங்க தான் இருக்குது.
அவர் ஒருத்தர் எடுக்கிறாரு.
ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணுங்க தான் ஃபுல்லாகவே.
யூக்குலாம் கரெக்டாக ஜோடி போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
ஆமாம், ஜோடி போட்டால் தான் வந்து விற்க முடியும். எவ்வளோ சொல்லிருக்கீங்க இந்த கண்ணு?
அம்மா சொல்றானா
வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா வணக்கண்ணா. எல்லாம் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு அண்ணனெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மட்றப்பள்ளி சந்தையில் பார்க்கலாம்.
ஆ ஆ சரி, நான் பேசுகிறேன் இருண்ணா.
அண்ணன் எத்தனை ஜோடிண்ணா கண்ணு கொண்டு வந்துருக்கீங்க?
நான் ஒரு பதினோரு ஜெதுக்கணும்ண்ணா.
சரி, பதினோரு ஜதில் வந்து இப்போ எத்தனை ஜதை வந்து கொண்டு வந்துருக்கீங்க? விற்று மூணு மூணு ஜதை கொடுத்துருக்கீங்களா?
மூணு ஜதை இருக்கு. இந்த உங்கள் கண்ணா?
ஓகே, மீதி அப்படியே இருக்குது.
ஆ, அப்படி.
இது எட்டு ஜதை அப்படியே இருக்குது. சரி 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 சரி. ஜனங்க நடமாட்டல.
ஆமாண்ணா, மழை வேறு கொஞ்சம் அதிகம்.
ஆ, மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு.
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு அதிகமான மாடு, வியாபாரமும் கொஞ்சம் கம்மி தான்.
ஆ ஆ சரி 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 சரி. அண்ணன் வந்து பதினோரு ஜதை வந்து கண்ணுங்களை வந்து ஜோடி போட்டு கொண்டு வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பாருங்கள், ஜோடியெல்லாம் வந்து சும்மா சாதாரணமாக போட முடியாது, தேர்ந்தெடுத்து போடணும்.
தேர்ந்தெடுத்து. அங்கே.
அதில் ஒரு மூணு ஜதை மட்டும் தான் விற்றுருக்காரு. ஏன்னா கூட்டம் இல்லை, மழை பெஞ்சிட்டே இருக்குது.
ஆ
ஸோ இன்னும் லைனாக நிற்கிது, அப்படியே பார்க்கலாம். சரிண்ணா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரிண்ணா.
சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ சாப்பிட்டேன்.
சரிண்ணா சார். ஸோ எல்லாமே அண்ணனோட கண்ணுங்க தான்.
புர்ருன்றது பாயத்துக்கு வர மாட்டேன்.
அப்பா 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 அப்பா. ஸோ திருவண்ணாமலை தெரியுதுங்களா? அதான் திருவண்ணாமலை, பனி மூடிட்டுருக்கு. ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தை. ஸோ மாட்டு சந்தையில் எல்லாமே ஃபுல்லாக நின்றுட்டு இருக்கு பாருங்கள். ஸோ நேற்று வந்து வீடியோ போட்டது வந்து ஒரு ஓரல் தான். ஸோ இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ மாடுங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து நம்ம பாதி கூட எடுக்கலை, அவ்வளோ மாடு இருக்குது. ஸோ கண்ணுங்க தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் கண்ணுங்க தான் ஜாஸ்தியாக வந்துருக்குது. ம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணுங்க தான். ஓ, ரொம்ப கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குப்பா. ஆ சரி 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 சரி.
என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ கண்ணுங்க இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி சேல்ஸ் ஆ சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. நாளைக்கு வந்து எப்படியும் முடிஞ்ச வரைக்கும் சேல்ஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
அவர் கூப்பிட்டு கேளு. பாக்கி பார்த்துக்க.
எவ்வளோ இதெல்லாம் ஜோடி?
ஜோடி இதெல்லாம் எழுபது ரூபா.
எழுபது ரூபா. பல்லுண்ணா? பல்லு வச்சிருக்கா? இன்னும் பல்லு வைக்கல. ஓகே ஓகே, இன்னும் பல்லு வைக்கலையா? எழுபது ரூபா ஜோடி வந்து சொல்லியிருக்காங்க. அதான் போகலாம் போகலாம். எல்லாமே மழையில் நினைச்சிட்டு பாவம் நிற்கிதுங்க. ஸோ சேல்ஸ் ஆகாத கண்ணுங்க இன்னும் பாருங்க, எவ்வளோ கண்ணுங்க இருக்குது பட்டு பாருங்க. எல்லாமே எல்லாம் கண்ணுங்களே தான். பல்லு வச்சது, பல்லு வைக்காது எல்லாமே நிற்கிது. எவ்வளோ சொல்லிடுறீங்க இதெல்லாம்?
இது நம்ம
ஆமாம்,
எல்லாம் கண்ணுங்க தான்.
கண்ணுங்க தாங்க அதிகமாக வந்துருக்குது திருவண்ணாமலை சந்தைக்கு.
ஏய் அப்பா, எல்லாம் மேரிக்கிச்சு கண்ணுங்களே. எல்லாம் ஆந்திராவில் பிடிச்சின்னு வந்துட்டாங்களா?
இதுதான் இருக்கும், இதுதான் இருக்கும்.
எல்லாம் ஆந்திரா கண்ணுங்களே. கம்மியாக தான் இருக்குது.
டேய், என்னதான் நீ மாட்டுக்காரனா தான் இல்லை அடிக்கார, என்னதான் ஆளுக்கு வந்தாலையோ நீ கொடுக்குற முந்நூறுரூபா கூலிக்கிற மூணு நாள் சோத்துக்கு அடிக்கிறதுக்கு வரீங்க.
அதாண்ணா
விட்டு போயிரு வண்டிய.
அண்ணன் பாரு. அண்ணா எப்படிண்ணா வியாபாரமெல்லாம் இருக்குது?
வியாபாரம் டவுன்னா
டவுன் தான். எவ்வளோ கொண்டு வந்தீங்க? எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒரு பத்து குணம் தான், இன்னும் ஒன்று கூட விற்கல.
ஆ, ஒன்று கூட வைக்கல. ஓகே ஓகே.
ரொம்ப டவுனாக இருக்குது.
மழை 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 இருந்ததுனால. சரி சரி சரி. எந்த ஊர்ண்ணா நம்மளது?
நம்ம தருமபுரி.
தருமபுரிலேருந்து வந்துருக்கீங்க.
ஆ
ஓகே. நாளைக்கு தான் விற்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நாளைக்கு மழை இல்லைன்னா வந்து கூட்டம் வரும்.
ஆ கோட்டை வரும், விற்கும். மழை வந்தால் விற்காது.
நாளைக்கு வந்து மழை வந்தால் வைக்காது. ஜனங்க நடமாட்டம் இருந்தால் தான் விற்கும்.
ஆமாம், ஜனம் நடமாட்டம் இல்லை, ஜனம்
ஜனம் கம்மி தானே.
அதான் அதான்.
நடமாட்டமே இல்லை.
சரிண்ணா சரிண்ணா.
சரி,
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லைண்ணா, இதுக்கு மேலே
ஆ
இன்னும் சாப்பிட்லண்ணா.
தான் போகணும்.
சரி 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 சரி.
இவருக்கு தானே வந்தோம். எங்களை இங்கே தானே வாங்கினங்கண்ணா.
பில்லுங்களாம் நீங்கள் இந்த வைக்கோல்லாம் நீங்களாக கொண்டு வந்துட்டீங்களா?
வாகனம் எடுத்து
வாங்கினீங்களா?
முந்நூறுரூபாண்ணா.
நீ வாங்கினேன்.
இரநூத்தி ஐம்பது ரூபா அதை விற்கிறாங்க.
சரி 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 சரி.
அப்போ என்கிட்ட இருபது ஏமாற்றிட்டாங்களா?
சரிண்ணா சரிண்ணா.
நீ பாரு.
சரி.
அப்பா கண்ணுங்க தாங்க ஜாஸ்தி, பெரிய மாடு கூட கம்மி தான். பெரிய மாடுங்கள்லாம் வந்து காமிக்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க, ஏர் மாடுங்க, இந்த மாதிரி மாடுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ஏர் மாடுங்க தான் நின்றுட்டுருக்கு. அதெல்லாம் வந்து ரேட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏர் மாடு மாடெல்லாம் யாருதுண்ணா? அவரு தானா?
அண்ணா
ஓகே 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 ஓகே. நம்மள் தானா?
பேட்டி கூட என்ன
எவ்வளோண்ணா இதெல்லாம் ஜோடி வண்டி மாடு தானே அது? எவ்வளோண்ணா ஜோடி எல்லாம் போயிட்டுருக்கு?
வாபா நீதான் நீதான் வடிவேல் மாரி இருக்கிற.
ஆ சரி சரிண்ணா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நமக்கு எந்த ஊருண்ணா?
ஆமாம், இது தாமரப்பாக்கம்.
ஓகே, நீங்கள் எவ்வளோ வண்டி மாடு கொண்டு வந்துறீங்க? எத்தனை ஜோடி கொண்டு?
முப்பது மாடு இருக்குதுங்க.
முப்பது மாடு, அதாவது பதினஞ்சு ஜோடி கொண்டு வந்துருக்கீங்க.
ஆ, பாஞ்சு ஜோடி இருக்குது.
ஓகே ஓகே. இப்போது இன்றைக்கி இப்போ வரைக்கும் வந்து எவ்வளோ சேல் பண்ணியிருக்கீங்க? எவ்வளோ ரேட்டு?
இது ஒரே ஒரு ஜத மாடு தான் விற்றுக்குறேங்க.
ஸோ எதனால் வந்து விற்கல அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்றும் மணல் போல், அதனால் மா மாடு விற்கலைங்க.
இல்லை வியாபாரம் ஏன் ஆகலை அப்படின்றது?
வியாபாரம் போய் சல்லுன்னு இருக்குதுங்க, ஒன்றும் தெரிலங்க.
ஆ ஓ மழை வந்துட்டுருக்கு.
ம் மழை வந்துட்டுருக்குது, மணல் நட மாட்டேங்க.
ஓகே, ஜனங்க நடமாட்டம் இல்லை அவ்வளோ. சரி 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 சரிங்க. ஸோ நாளைக்கு வந்து விற்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகே ஓகே, நாளைக்கு ஒரு நாளைக்கு தான். ஆ ஸோ நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து விற்கலன்னா மாடு வந்து கொண்டு போயிடுவீங்க.
ஆ, நாளைக்கு ஒரு நாளைக்கு தான். ஆமாம்.
Okay okay. So அந்த வைக்கோல்லாம் வந்து நீங்களே கொண்டு வரீங்களா ஐயா, இல்லை இங்கேயே வாங்கிட்டு வீட்டிலேருந்தே கொண்டு வந்துடுறீங்க?
வெஹிக்கிள் நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்தாந்துங்க. வீட்டிலேருந்து.
ஸோ ஓகே, வீட்டிலேருந்தே கொண்டு வந்தாலும் நமக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆமாம், வாங்கி போட்டால் கட் கட்டுப்படி ஆகாது.
இல்லைனாக்கா அங்கே வந்து நமக்கு செலவு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும், கட்டுப்படி ஆகாது. ஓகே ஓகே. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் எல்லாம் வண்டி மாடுங்க தான்.
நல்லா வண்டி மாடு தான், நல்லா வண்டி மாடு தான்.
வண்டி மாடு தான். Okay okay okay. Full and full பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஜோடி வந்து வண்டி மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஜோடி தான் விற்றுருக்காராம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே இருக்குது மாடுங்கள்லாம். ஸோ ஜனங்க வந்து நடமாட்டம்லாம் ம மழை வந்துட்டு இருக்கிறதுனால வந்து மாடுங்களை வந்து விற்க முடியல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ போன வருஷத்தோட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாடு வந்து நிறைய ஜாஸ்தி. ஏன்னா ஜனம் வந்து நடமாட்டம் கிடையாது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா கொண்டு வந்தவங்கெல்லாம் அங்கேருந்து ட்ராவலிங்கு அலவன்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா செலவு பண்ணி வைக்கோல் அதெல்லாம் கொண்டு வந்து ட்ரா செலவு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மாடு இங்கே வந்து விற்றா தான் அவங்க ஏதோ கட்டுப்படி ஆகும், இல்லைன்னா வந்து நஷ்டம்தான் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து மழை வராமல் இருந்தால் இந்த மாடுங்கள்லாம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம். ஓகே, பாய்மேண்ணா இதெல்லாம் போகலாமா?
வரல, வா, நான் வரேன் போ. நான் வரேன், நான் வரேன், வா வா, நான் வரேன், வா. ஏய் போ
ஓகே. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வண்டி மாடுங்க தான்.
வரேன்,
ஓகே ஓகே. ஐயா தான், ஐயாவோட மாடு தான் மொத்தமே வண்டி மாடுங்க.
ஆமாங்க, வந்துதாங்க.
Okay okay okay.
இவ்வளோ மாடு கொண்டு வந்திருக்காரு ஐயாவே. ஸோ பார்த்தீங்கன்னா சேல்ஸே அதில் ஒரே ஒரு ஜோடி தான் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கஷ்டப்படுறாங்க. இந்த மழை வந்ததுனால வந்து வியாபாரம் வந்து ஆகலை அப்படின்றது ஒரு ஒரு சின்ன கஷ்டம் அவங்களுக்கு. ஸோ நாளைக்கு வந்து வியாபாரம் மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வியாபாரம் வந்து நல்லபடியாக ஆகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணமும் கூட. ஓகே ஓகே ஐயா. ஐயா ரொம்ப நன்றி.
ம், ரொம்ப நன்றிங்க.
நாளைக்கு கண்டிப்பாக மழை வரலன்னா வியாபாரம் ஆகிடும்.
ம், சரிங்க.
ஓகே ஓகே, தைரியமாக இருங்க.
ஆ சரிங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டுங்க.
சரிங்க சரிங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வண்டி மாடுங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க எத்தனை ஜோடி கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை வியாபாரம் ஆச்சு அப்படின்றத வந்து அவங்ககிட்ட கேட்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தவிடெல்லாம் கொண்டு வந்து கலக்கி வச்சிட்ருக்காங்க. ஸோ நாளைக்காக வெயிட்டிங். ஏன்னா நாளைக்கு வந்து மழை இல்லைன்னா வியாபாரம் பண்ணி ஏதோ கொண்டு வந்தது கூலியெல்லாம் வந்து சம்பாதிக்கணும்ல. அது அதான். ஐயா நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்துருக்கீங்க ஐயா?
முப்பது மாடு இருக்குது ஐயா.
முப்பது மாடு, அதாவது பதினஞ்சு ஜோடி. ஓகே, மொத்தமே வண்டி மாடு தான் ஐயா?
ஆமாம் ஐயா.
ஆ சரி சரி சரி.
குடிக்காது அது வேற ஒன்று.
யாரும் குழப்பறதில்ல. வரேன் வரேன்.
அந்த அண்ணனோட தரகுடி.
பதினஞ்சு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரி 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 சரி. ஐயா தான் வந்து மொத்தமே கொண்டு வந்திருக்காரு. ஐயா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஆரணி பக்கம் மெய்யூர்.
Mayyur. Okay okay okay. எத்தனை ஜோடி கொண்டு வந்திருக்கீங்க?
பத்து ஜோடி கொண்டு வந்துக்கிறோம்.
பத்து ஜோடி. வருஷம் வருஷம் கொண்டு வருவீங்களா?
வருஷம் வருஷம் கொண்டு வரோம்.
போன வருஷம் எவ்வளோ கொண்டு வந்தீங்க, இந்த வருஷம் எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
போன வருஷம் இருபது ஜோடி கொண்டு வந்தோம். இந்த வருஷம் பத்து ஜோடி தான் கொண்டு வந்துக்கிறோம்.
இருபது ஜோடி கொண்டு வந்து எத்தனை விற்றீங்க போன வருஷம்?
போன வருஷம் எல்லாமே விற்றுட்டு போயிட்டோம்.
எல்லாமே விற்றுட்டோம். ஸோ இப்போ வந்து பதினஞ்சு ஜோடி கொண்டு வந்துருக்கீங்க. இப்போ எத்தனை சேல் ஆகிருக்கு, இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்குது?
ஒரே ஒரு மாடு தான் விற்றுக்குது, மொத்தம் அசாடுக்குது.
மொத்தம் அப்படியே இருக்குது. ஸோ அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் கால நேரம் சரியில்லை, ஜனத்துக்கிட்ட பணம் இல்லையானான்னு தெரில.
ஆ வேறு என்ன மழை வந்ததுனால கூட இருக்கலாம்.
ஆ, மழை வந்தாலும் கூட இருக்கலாம்.
சரி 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 சரி. இதுக்கு தீனியெல்லாம் இந்த தவிடெல்லாம் வந்து நீங்களே கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆ, டிராக்டரில் தைரியம் அந்த வச்சுக்கிறோமே
ஓகே, நீங்களாம் வண்டியில் கொண்டு வந்து இல்லைன்னா வாங்கி போட்டால் கட்டுப்படி ஆகாது.
நாங்களே எல்லாம் கட்டுப்படி ஆகாது.
Okay okay okay. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் விற்றா தான், இல்லைன்னா கொண்டு போயிடுவீங்க.
நாளை
சரி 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 சரி.
எங்கள் பக்கம் சந்தையில் ஓட்டி விற்றுருவோம்.
என்ன அந்த பக்கம் கேலூர் சந்தை இல்லையா?
கேலூர் சந்தை, பொய் சந்தை,
சார் பொய் சந்தையா? சரி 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 சரி. ஏன்னா வண்டி மாடுங்கள்லாம் வந்து நம்ம அந்த மட்றப்பள்ளி இதுக்கெல்லாம் கொண்டு வர முடியாது. பொய்கை சந்தை, கேலூர் சந்தை, இந்த ரெண்டு சந்தையில் தான் பண்ணுவீங்க.
நாங்கள்லாம் போவோம். நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோம்.
ஓகே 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 ஓகே.
வீட்டாண்டே பண்ணிவிடுவோம்.
வீட்டாண்டி கூட பண்ணிவிடுவீங்க.
எங்களுக்கெல்லாம் வீட்டாண்டே வந்து விற்றுப்போம்.
ம் ம். இப்போ எந்தெந்த ஊர்லலாம் இந்த மாடுங்க கொண்டு வராங்க ஐயா?
ஆந்திரா, கர்நாடகா, தெரிஞ்சு கிராமத்துங்களில்
ஆ இல்லை, போன வருஷம் விட இந்த வருஷம் வந்து மாடுங்க எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது?
ஒன்றும் அதிகம் இல்லை. போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மி தான்.
இல்லை அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே.
கன்னிட்டுக்கு தான் அதிகமாகுது.
கண்ணுக்குட்டி தான் அதிகமாக வந்துருக்கு. ஓ, மாடுங்கள்லாம் கம்மி தான்.
கன்று மாடுங்கள்லாம் கம்மி தான்
ஆ சரி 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 சரிங்க. Okay okay. அப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆச்சு.
Okay okay okay. நாளைக்கு மழை இல்லைன்னா நல்லா வியாபாரம் நடந்துடும்.
ஆ, நடக்கும்.
நடக்கும் நடக்கும். ஆ ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா. Thank you thank you.
ஆ, நன்றி நன்றி.
எல்லாமே வண்டி மாடுங்க. நானும் குமரேசனும் வந்து எல்லாம் திரிஞ்சு திரிஞ்சு பார்த்தோம். எல்லாம் பார்த்தா கண்ணுக்குட்டி தான் ஜாஸ்தியாக இருக்குது, வண்டி மாடு கொஞ்சம் கம்மி தான். ஓய் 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 ஓய்
ஏய் ஏய்.
ஓய் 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 ஓய்.